பாலாறு அணைக்கட்டு மூலமாக ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை மற்றும் திருவள்ளூர் ஆகிய நான்கு மாவட்டங்களில் உள்ள முன்னூத்தி பத்தொன்பது ஏரிகளுக்கு தண்ணீர் வழங்கப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ராணிப்பேட்டை, Vellore மற்றும் திருப்பத்தூர் மாவட்டங்கள் மற்றும் கர்நாடகா, ஆந்திரா மாநிலங்களில் பெய்த கனமழை காரணமாக பாலாறு மற்றும் பொன்னை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதில் பாலாறு அணைக்கட்டின் கீழ் பகுதியில் சுமார் ஐநூறு மீட்டர் நீளத்திற்கும் ஏழு மீட்டர் ஆழத்திற்கும் சேதமடைந்தது. இந்த சேதமடைந்த பகுதிகளை சரி செய்து புனரமைப்பு பணிகளை மேற்கொள்ள ரூபாய் இருநூறு புள்ளி அறுபத்தி ஆறு கோடி மதிப்பீட்டில் பணிக்கான ஒப்புதல் பெறப்பட்டு உலக வங்கியில் நிதி கோரி விரிவான திட்ட அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டு பரிசீலனையில் உள்ளது. இந்த நிலையில் நேற்று ராணிப்பேட்டை மாவட்ட கலெக்டர் வளர்மதி பாலாறு அணைக்கட்டில் ஏற்பட்டுள்ள வெள்ள பாதிப்புகள் குறித்தும் நேரில் ஆய்வு நடத்தினார். அப்போது அவர் இனிவரும் காலங்களில் அதிகப்படியான மழை வெள்ளம் ஏற்படும் போது எந்தவித பாதிப்பும் ஏற்படாத வகையில் உடனடியாக புனரமைப்பு பணிகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியமாகும். எனவே இது குறித்து அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்று புனரமைப்பு பணிகளை மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். இந்த ஆய்வின் போது நீர்வளத்துறை செயற்பொறியாளர் பிரபாகர், உதவி செயற்பொறியாளர் சந்திரன், உதவி பொறியாளர்கள் ராஜேந்திரன், தமிழ்செல்வன் ஆகியோர் உடனிருந்தனர்.